திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த ஜெயந்திநாதர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலில் தைப்பூச திருவிழா, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். அதன்படி திருச்செந்தூர் கோவிலில் கார்த்திகை கடைசி சோமவாரம் நிகழ்ச்சி நடந்தது. இதற்காக கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு சுவாமிக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடந்தது. மாலையில் கோவிலில் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள நூத்தி எட்டு மகாலிங்கம் சன்னதிக்கு முன்பு சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளினார். அங்கு அவருக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனை காட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் பிரகாரத்தில் கொடிமரம் வழியாக சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து இரண்டாவது மற்றும் வெளி பிரகாரத்தில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து வந்த பெண்கள் மற்றும் பக்தர்கள் ஆயிரத்தி ஓரு அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்தனர்.